தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜகவின் தலையெழுத்து இன்னும் சற்று நேரத்தில் தெரியும். பாஜகவின் தலையெழுத்து இன்னும் சற்று நேரத்தில் தெரியும் என்ற தலையெழு தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பீகாரில் சட்டசபை தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் வாக்கு எண்ணிக்கை ஆரம்ப ஆரம்பமாக உள்ளது. காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை ஆரம்பமாக உள்ளது. பீகாரில் இந்தியா கூட்டணி ஆட்சிதான் செய்தது. அதாவது நிதிஷ்குமார் ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் கூட்டணி அமைச்சரவை இருந்தது. இடைப்பட்ட காலத்தில் நிதிஷ்குமார் ராஷ்டிரிய ஜனதாதளுடன் கூட்டணி உறவை முறித்து கொண்டு பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தற்பொழுது தேர்தலை சந்தித்து வருகிறார். தற்பொழுது நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி பீகாரில் ஆட்சி செய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் எஸ்ஐஆர் திருத்த சட்டம் மூலமாக ஏறத்தாழ ஐம்பது லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் உள்ளன. இது இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு சாதகமாக இந்த செயலை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் பாஜகவுக்கு வாழ்வா சாவா என்ற நிலைமை உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி எப்படியாவது வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்று தில்லுமுள்ளு வேலைகளை செய்துள்ளது. பாஜக இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால்தான் பீகாரில் அதற்கு எதிர்காலம் உண்டு. என்னவென்று சொன்னால், நிதிஷ்குமாருக்கு வயதாகிவிட்டது. அப்படியே நிதிஷ்குமார் கட்சியை விழுங்கி விடலாம் என்று பாஜக நினைக்கிறது. அது ஆட்சியை பிடித்தால்தான் முடியும். ஆட்சியை இழந்து விட்டால் அங்கு ராஷ்டிரிய ஜனதாதளம் காங்கிரஸ் கூட்டணி மீண்டும் கோலோச்சும். பாஜகவின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் இந்த தேர்தலை மிகப்பெரிய ஒரு கண்ணோக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால்தான் அடுத்தடுத்து நடைபெறவுள்ள மாநில தேர்தல்களில் அதன் வெற்றி எதிரொலிக்கும். பீகார் தோல்வியடைந்தால் அடுத்து நடைபெறவுள்ள மாநில தேர்தல்களில் கேள்விக்குறியாகும் பாஜகவின் வெற்றி. ஆகவே பாஜகவின் தலையெழுத்து இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் தெரிந்துவிடும். காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. ஒரு சில நிமிடங்களுக்குள்ளேயே யார் ஆட்சி அமைப்பார், பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்குமா அல்லது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குமா என்பது தெரிந்துவிடும். அமித்ஷா இந்த தேர்தலை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கிறார். நூத்தி ஐம்பது தொகுதிகள் வரை வெற்றி பெறும் என்று அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் உள்ளன. நூத்தி ஐம்பது தொகுதிகள் வரை பாஜக எதிர்பார்க்கும் என்று நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறார். அவரது நம்பிக்கை நிறைவேறுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை ஆரம்பம். எட்டரை மணிக்கெல்லாம் நிலவரம் தெரிந்துவிடும்.